ரொம்ப காலத்துக்கு பிறகு ஒரு அற்புதமான வெற்றி மேடை. உழைப்பாளிகள் தோத்ததாக சரித்திரம் கிடையாது. IrumbuThirai நூறாவது நாள் விழா ஒரு உழைப்பாளியின் வெற்றி விழா என்று சொல்ல வேண்டும். புரட்சி தளபதி என்றால் எல்லோரும் பட்டம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையிலேயே புரட்சி செய்து கொண்டிருப்பவர் vishal அவர்கள் என்பது எந்த ஒரு மறுப்பும் சொல்ல முடியாது. சினிமா துறை என்றாலும் சரி, அது தியேட்டர் தொழிலாக இருந்தாலும் சரி, தயாரிப்பு தொழிலாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் சரி, நடிகர் சங்கமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஒரு தொழிலையும் முனைப்போடு வெற்றி பெற வேண்டும், மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற வேட்கையோடு அவர் உழைப்பவர். அதனால்தான் அவருக்கு புரட்சி தளபதி என்று அவர்களுடைய ரசிகர்களால் என்று நாம் பாராட்டி கொண்டிருக்கிறோம். IrumbuThirai ரிலீஸ் போது என்னென்ன பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். ஒரு நடிகன் இத்தனை வெற்றி படங்களை அந்த கம்பெனியில் கொடுத்திருக்கிறார். சாதாரண வெற்றி படங்கள் அல்ல, சண்டை கோழி, திமிரு, அத்தனை வெற்றி படங்களையும் கொடுத்த ஒரு கம்பெனியில் சினிமாவுக்காக தன்னைத்தானே வருத்தி கொண்டு இந்த சினிமாவுக்காக அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒரு கலை தொழில், ஒரு அருமையான தொழில், தெய்வீக தொழில் என்று சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தொழிலை நேசித்து அது மீது பாசம் செலுத்தி கிட்டத்தட்ட ஒரு இருநூறு பேருக்கு வருடக்கணக்காக வேலை கொடுத்துக் கொண்டு இருக்கின்ற ஒரு தர்மகர்த்தா என்று சொல்ல வேண்டும், ஒரு தர்மத்தின் தலைவன் என்று சொல்ல வேண்டும். எத்தனை நடிகர்கள் ப்ரொடியூஸ் பண்ணி செய்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை நடிகர்கள் வேலை வாய்ப்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், எத்தனை நடிகர்கள் பிரச்சனை என்றால் தன் தலையில் தூக்கி கொண்டு சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பிரச்சனைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றவர், அவருக்கு ஒரு பிரச்சனை பிரச்சனை என்று யாருக்கு என்று வரல. ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுகிறேன். ராமாயணத்தில் பதினாலு வருடங்களை காட்டுக்கு அனுப்பியவர்கள் தான் அந்த துரோகிகள். மகாபாரதத்தில் பாண்டவர்களை துரோகிகள் காட்டுக்கு அனுப்பியவர்கள் தான். ஆகவே நல்லவர்களை காட்டுக்கு அனுப்புவதும், நல்லவர்களை வெளியே அனுப்புவதும், நல்லவர்களுக்கு தீங்கு செய்வதும் தான் பலருடைய வேலைகளாக இருக்கிறது. நான் கோபத்தில் பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம். எத்தனை பேருக்கு நல்ல செய்திருக்கிறார், எத்தனை பேர் சண்டை கோழியில் எவ்வளவு லாபங்கள், எத்தனை தியேட்டர்காரர்கள் லாபம் சம்பாத்தியம் சம்பாத்தியம் செய்திருக்கிறார்கள், திமிரு படத்தில் எவ்வளவு பேர் சம்பாத்தியம் செய்திருக்கிறார்கள், தாமிரபரணி படத்தில் எத்தனை பேர் சம்பாத்தியம் செய்திருக்கிறார்கள். தொழிலுக்காக தன்னை அர்ப்பணித்து நல்ல படங்களை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு மாவீரன் வீரன், அவரை நாம் பாராட்ட வேண்டும். வரதா புயல் என்றால் தான் முதலாக நின்று அங்கே வேலை செய்கிறார். அத்தனை பேர்த்துக்கு அள்ளி கொடுக்கிறார். கேரளா பக்கத்து மாநிலத்துக்கு பிரச்சனை என்றது முதலாக பத்து லட்சம் கொடுத்தவர் அவர்தான்.
ஒக்கி புயல் என்றதும் அங்கே கன்னியாகுமரியில் கொண்டு நிதி உதவி வழங்கியதும் அவர்தான். ஏழை மாணவர்களுக்கு பிரச்சனை என்றால் முதல் மாணவர்கள் ஏழை ஏழையாக இருந்தால் அவர்களுக்கு நிதி உதவி வழங்குவதும் vishal அவர்கள் தான். ஏன் அவர் ஒரு தலைவராக வரக்கூடாது? ஏழைகளுக்கு உதவுகிறவன் தான், துணிச்சலானவன் தான், நேர்மையானவன் தான், மக்களுக்கு உதவி செய்கிறவன் தான் இங்கே தலைவராக வர வேண்டும். யாவருக்கும் குடிகளும் நானே அஞ்சோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இங்கே யாருக்கும் அஞ்சாதவர், நல்லவர்கள் பக்கம் இருப்பவர், ஏழை எளியவர்கள் பக்கம் இருப்பவர், ஒடிந்து கிடக்கின்றவருக்காக ஒரு படம் ரிலீஸ் என்றால் முதலாக வந்து நிற்பவர். எனக்கு தெரிய நிறைய விஷயங்கள் நான் பார்த்திருக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனை அவர்கிட்ட போனா கண்டிப்பாக அதை செய்து கொடுப்பவர். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையானவர்களுக்காக நாங்கள் நல்லவர்கள் இருக்கிறோம். கெட்டவர்கள் அதிகம் தாங்க, இந்த நாட்டில் கெட்டவன் தாங்க அதிகம். ஆனா நல்லவர்கள் இருப்பவர்கள் அனைவரும் உங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லவர்கள் உங்களோடு இருக்கிறார்கள். அதனால் தான் இந்த IrumbuThirai எத்தனை படங்கள் வந்தது. இந்த இரண்டு வருட வருடத்தில் மிகப்பெரிய வெற்றியை எங்களது விநியோகஸ்தர்களுக்கு, எங்களது தியேட்டர் அதிபர்களுக்கு மிகப்பெரிய வசூலை இந்த ஒரு ரூபாய் போட்டால் இரண்டு ரூபாய் உங்களால் உங்களுக்கு சம்பாத்தியம் செய்திருக்கிறார்கள். அதை நான் இந்த பகிரங்கமாக இந்த மேடையில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இதை விட எத்தனை பிரச்சனைகளிலும் இந்த படத்தை வாங்கிய விநியோகஸ்தர்கள் ஒரு வார்த்தை பேசவில்லை. உங்களோடு நாங்கள் இருக்கிறோம், விஷாலோடு நாங்கள் இருக்கிறோம். விஷாலுடைய நேர்மை தெரியும், அவருடைய தொழிலின் நேர்மை தெரியும், அவர் எப்படிப்பட்ட படம் எடுப்பார் என்பது தெரியும். ஏன்னா தியேட்டர்காரர்கள் ரவுடிகள் கூட போக முடியும் கிடையாது. கண்டிப்பாக நேர்மையின் பக்கம் இருப்பவர்கள் பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து செய்வதற்கும் வியாபாரத்தை கெடுப்பதற்கும் தியேட்டர் கட்டி வைத்திருக்கிறார்கள்? கண்டிப்பாக கிடையாது. ஆகவே அன்பானவர்களே, நண்பர்களே, இந்த நேரத்தில் கிரிக்கெட் சினியர்ஸ் சார்பாக, ஸ்ரீதரன் மரியதாசன் அவர்கள் சார்பாக இந்த IrumbuThirai படத்தை நாங்கள் தமிழ்நாடு முழுக்க வெளியிட்டதில் பெருமைப்படுகிறோம். அருமையான டீம், ஒரு vishal சார், ஒரு Arjun சார், சொன்னாலே அழகா இருக்கிறது. samantha மேடம், ஒரு நல்ல டீம் அழகா ஆர்கனைஸ் பண்ணி அழகா பண்ணிட்டு இருக்கிறாரு. தமிழ் திரையில இருக்க ஒரு விடிவெளி என்று தான் அவரை சொல்ல வேண்டும். இந்த படத்தை, IrumbuThirai படத்தை நாங்கள் வெளியிட்டமைக்காக அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து விடுவோம். தியேட்டர் அதிபர்களுக்கும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் சரி, இது மிகப்பெரிய வெற்றி படம். இந்த வருடத்தில் மிகப்பெரிய லாபத்தை சம்பாத்தியம் செய்திருக்கிறோம் என்று அனைவரும் சொன்னார்கள். இங்கே ஹெச் முரளி சார் வந்திருக்காங்க, என் நண்பர் தமிம் வந்திருக்கிறார், ஏஎல்எம் சினிமா பிரவீன் வந்திருக்கிறாரு, அவர் நண்பர் செந்தில் சார் வந்திருக்காங்க, டி கே டிஸ்ட்ரிபியூட்டர் வந்திருக்காங்க, நம்ம செவன்ஜி சிவா அவர்கள் வந்திருக்காங்க, எல்லாரும் வந்திருக்காங்க. உங்கள் அனைவரையும் vishal சார் சார்பாகவும் vishal சார் டீம் சார்பாகவும் வருக வருக என்று உங்களை வரவேற்கிறேன். அதை விட ஸ்ரீதர் மரியதாசன் சார்பாக அவங்க மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க, அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கிறேன். நிச்சயமாக vishal அவர்கள் தொடர்ந்து தரமான நூறு நாட்கள் படங்களை மட்டுமே தருவார். ஏனென்றால் துப்பறிவாளன் வந்தது, இப்பொழுது IrumbuThirai, அடுத்த சண்டைக்கோழி டூ, அதுக்கு அடுத்த போல அயோக்கியா, அதுக்கு அடுத்த அப்புறம் நல்ல டீம், நல்ல செட்டப் தான் வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு திறமையாளர். சினிமா அவருக்கு கடவுள் அவருக்கு வாழ்த்து கொடுத்திருக்காங்க, அவருக்கு ஒரு பிளஸிங் இருக்குது. சினிமாவை எப்படி ஆளுகிறாரோ அதே போல் கண்டிப்பாக இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் ஆளுகின்ற சக்தி யார் மேல இருந்தா பிறந்து வருவாங்க? கண்டிப்பா நம்மள ஒருத்தர் தான். அது ஏன் விஷாலாக இருக்கக்கூடாது? இதுதான் எங்களுடைய கேள்விகள். கண்டிப்பாக அவர் இந்த நாட்டை ஆழ்வார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்படி ஒரு வாய்ப்பை தந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.